சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய பணியை தான் சரிவர செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சமூக ஊடகத்தில் வலையொலியில் வந்து ஒரு வீடியோ பகிர்ந்திருக்கிறாரு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு மேலாக ஐரோப்பா நாடுகளில் வந்து பயணித்து கொண்டிருக்கிறாரு. அவருடைய சமூக வலைத்தளங்களில் அதற்கான பகிர்வுகள் வீடியோக்களாக தெளிவாக பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த வீடியோக்களில் நிறைய இடங்களில் அரசியல் ரீதியான கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பொதுவான கருத்துக்கள், தன் மீது பழிவாங்குவோர்கள் பற்றிய கருத்துக்கள், இப்படி நிறைய விஷயங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில் பகிர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இன்று ஐநா சென்று தன்னுடைய சாட்சியத்தை சொல்வதற்காக சென்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வலையொலியில் பகிர்ந்திருக்கிறார். இந்த விஷயங்கள் இதை பார்ப்பதற்கு முன்பதாக அண்மை காலங்களாக இந்த மாகாண சபை தேர்தல் இடம்பெறுமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியில் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அண்மையில் ஒரு சமூக ஊடகத்தில் வந்து வெளியாகிய ஒரு செய்தி ஒன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்போதைக்கு வந்து மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கான எந்த விதமான அறிகுறிகளும் இல்லை, அதற்கான ஆயத்தங்களில் அரசாங்கமும் இல்லை. ஆனால் கட்டாயம் நடத்தப்படும். ஆனால் எப்போ அப்படின்ற த தகவல் சரியான வகையில் பகிரப்படவில்லை. இந்த விஷயம் நாங்கள் சமூக ஊடகங்களில் காண எல்லா ஊடகங்கள்லையும் இல்லை, ஒரு சில சமூக ஊடகங்களில் இது சம்பந்தமான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதில் வந்து உண்மைத்தன்மை இருக்கிறதா இல்லையா அப்படின்றது ஒரு புறம் இருக்க, எப்படியாவது இந்த மாகாண சபையை நடந்துவிடும் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாலும் இந்த மாகாண சபை தேர்தலில் வந்து யார் இப்பொழுது போட்டி போட போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது வந்து நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்கள் இந்த தேர்தலில் வந்து போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லி, இப்போ இந்த அதுக்கப்புறமாக இல்லை தான் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக ஒரு விஷயம் வந்து வெளியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் என்பிபி அரசாங்கம் தனக்கான தன்னுடைய கட்சியில் வந்து இளஞ்செழியன் ஐயாவை சேர்த்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி கூட ஊர்ஜிதப்படுத்தப்படாத செய்திகளாக சமூக ஊடக பரப்பில் இந்த செய்திகள் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில இப்படி இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது இதில் மாகாண சபை தேர்தல் எப்பொழுது நடக்கப்படும் அப்படின்ற விஷயம் வந்து இன்னும் சரியாக உறுதிப்படுத்தப்பட முடியவில்லை. உறுதிப்படுத்தப்பட்டு இது சொல்ல முடியாது அப்படின்ற வகையில் ஒரு சில செய்தி அறிக்கைகள் அல்லது செய்தி துணுக்குகள் வந்து வெளியாகி இருப்பதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில் இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இப்பொழுது இன்று கூட நேரலையில் தோன்றிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார், தான் எதிர்வருகின்ற மாதம் அல்லது ஒரு சில கால பகுதிகளில் ஒரு சில வாரங்களில் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்த பதவியை வந்து தன் சகோதரி கௌசல்யா அவர்களுக்கு கொடுத்துவிட்டு தன் மக்களுக்கு பணி செய்ய போகிறேன் அப்படி என்ற வகையிலும், அது மட்டுமில்லாமல் தன்னுடைய காரியாலயத்தில் எதிர்வருகின்ற இந்த பாராளுமன்ற அமர்வுகள் அல்லது இந்த வரவு செலவு திட்ட அமர்வுகள் முடிந்ததுக்கு பின்னர் தன்னை தன்னுடைய காரியாலயத்தில் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயங்கள் ஒரு புறம் இருக்க, இன்னொரு விஷயத்தை வந்து மக்களிடம் வந்து கேட்டிருக்காரு. அதாவது வந்து இந்த ஐநா மன்றத்தில் உங்களுடைய சகோதர சகோதரர்கள் அல்லது வந்து சகோதர சகோதரிகள், தாய் தந்தையர், உங்களுடைய குடும்ப நெருங்கிய உறவுகள் யாருக்காவது காணாமலாக்கப்பட்டிருந்தால் அவர்கள் பற்றிய தகவல்களை நீங்கள் ஐநா மன்றத்தில் சாட்சியமாக சொல்ல விரும்புகின்ற பட்சத்தில் தன்னுடைய காரியாலயத்துக்கு நேரடியாக வந்து தன்னிடம் இது சம்பந்தமாக பகிர்ந்த பட்சத்தில் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ரகசியமாக பாதுகாக்கப்படும் அப்படின்ற வகையிலேயே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் த சொல்லியிருக்கிறார். இந்த விடயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது தன்னுடைய பணியாக தான் தமிழ் மக்களுக்கு தான் இந்த பணியை செய்ததில் வந்து நான் திருப்தி அளிக்கிறேன், இதோடு தன்னுடைய பணி முடிந்து விட்டது போல ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம், தன்னுடைய தந்தை காணாமலாக்கப்பட்டிருந்தார், தன்னுடைய தந்தை காணாமலாக்கப்பட்ட அதுக்கான சாட்சியங்களை தான் வந்து ஐநா மன்றத்தில் தெரிவித்திருக்கிறேன் அப்படின்ற வகையிலே தான் வந்து இதுவரை எல்லாருமே சொன்னது போல நாமல் ராயபக்சவுக்கோ ராயபக்ச குடும்பத்தர் அவர்களுக்கோ வந்து தான் விலை போனவன் அல்ல, எந்த ஒரு காலத்திலும் நான் வந்து விலை போக மாட்டேன் அப்படின்றத வந்து திட்ட தெளிவாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து ச தன்னுடைய வலையொலியில் சொல்லியிருப்பதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இந்த அவருடைய இந்த பகிர்வுகளை பார்க்கின்ற பொழுது அவர் அவ்வளவுக்கு அவ்வளவு மக்கள் பணியாக அல்லது மக்களினுடைய நாயகனாக தான் செயற்படுகிறேன் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனால் மக்களை பொறுத்தவரையில் அவர் தன்னுடைய மனசில் இருக்கின்ற வலிகள், வேதனைகளை சில நேரங்களில் தவறவிட்ட வார்த்தை பிரயோகங்களால் வந்து அவற்றை தொடர்ச்சியாக இன்னமும் குத்தி காட்டுகின்ற மாதிரியான செயற்பாடுகளை இன்னமும் நிறைய பேர் இருக்கின்றதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு தீர்வு அப்படின்னு சொல்லி சொல்வதாக இருந்தால் எதிர்வருகின்ற காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பொதுமக்களிடம் இறங்கி பணியாற்றுவது மட்டுமில்லாமல் மக்களுக்கான தன் தான் என்ன செய்ய போகிறேன், மக்களுடைய க மக்களுக்கு எப்படி நான் களமாடப் போகிறேன் அப்படின்ற விஷயங்களை வந்து நேரடியாக சென்று மக்களோடு மக்களாக பயணிக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக இந்த ஒரு சில தவறுகள் அல்லது வந்து இந்த ஒரு வார்த்தை பிரயோகங்களை கடந்து செல்லலாம். ஆனால் இது பெரிய வகையில் இல்லை. ஆனால் அது சில நேரங்களில் எல்லாருக்கும் அந்த வார்த்தை பிரயோகங்கள் பொருத்தமானவர்கள் சில சில நேரங்களில் அவற்றை தலையில் தூக்கி போடுகின்ற பொழுது அவைகள் பொருத்தமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இவற்றை கடந்து நல்ல விடயங்களை எடுத்துக்கொண்டு பயண பயணிக்கலாம். ஆனால் ஒரு சிலர் நல்ல விடயங்களை எடுத்து பயணிப்பதை விட தவறான விஷயங்களை எடுத்து பயணிக்கிறது தான் கூடுதலாக இருக்கிறது. இந்த விடயங்களிலிருந்து இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இதுவரைக்கும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம், நான் எந்த ஒரு வழியிலும் நான் வந்து விலை போனவனாகவோ அல்லது வந்து யாரிடமாவது பணம் வாங்கி த எங்களுடைய தமிழ் இனத்துக்கு நான் துரோகம் செய்தவனாகவோ என்றும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் பல தடவைகள் உறுதிமொழி அளிக்கிறார், உறுதியாக சொல்கிறார். இப்படி இருக்கின்ற பொழுது எங்கேயோ ஒரு சில விஷயங்கள், ஒரு சில சம்பவங்கள் மனதை வருக வருடுகின்ற மாதிரியாக அல்லது வந்து யாராவது ஒரு வார்த்தைகளை மனதை வருடுகின்ற மாதிரி சொல்கின்ற பொழுது அதுக்கு பிரதி வார்த்தையை அவர் சொல்கின்ற பொழுது அது பெரிய விஷயமாக ப சொல்லப்படுறது. அதில் இன்னும் ஒரு விஷயத்தை இதில் ஞாபகப்படுத்தி விடுறேன். ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம்தான், தான் போடுகின்ற ஒரு சில வார்த்தை பிரயோகங்கள் தன்னை வந்து நெகட்டிவ் மார்க்கெட்டிங், அதாவது வந்து தன்னோட தன்னை வந்து மக்கள் தொடர்ந்து பேச வேண்டும் என்பதற்காக தான் பயணி பாவிக்கின்ற ஒரு சில வார்த்தை பிரயோகங்கள் அப்படின்றதையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்னதையும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக இப்படியே நாங்கள் இந்த விஷயங்களை கடந்து எதிர்வருகின்ற காலங்களில் தமிழ் மக்களுக்காக பயணிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களில் உண்மையாக யார் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள்தான் இருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் அவர் சொன்ன விஷயங்கள் வந்து உண்மையான விஷயங்களாக இருக்கிறது. அண்மையில் கூட வடபகுதி இளைஞர்கள் போதை வஸ்துக்கு அடிமையாகி விட்டார்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை பிரயோகம் சொன்னது நிறைய பேர் இதற்கு வந்து குத்தி முறிந்தார்கள். இது இதில் வந்து குத்தி முறிந்தார்கள் அப்படின்றத சமூக ஊடகங்களில் நிறைய பேர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும், ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய காரியாலயத்தின் முன்னால் ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும், இவர் அப்படி சொல்லுவார் அப்படி சொல்லுவார்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இன்று நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமராட்சி பகுதியில் கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி ரூபா பெறுமதியான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. மூன்றோ நான்கு பேர் நினைக்கிறேன் கைதாகி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பாடசாலை சிறுவர்களுக்கு இடையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டேப்லெட், அதாவது குளிசை மாதிரி பாவிக்கின்ற குளிசைகள் வந்து இன்று நிறைய குளிசைகள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன யாழ்ப்பாண பகுதிகளில். இது வந்து முற்றுமுழுதாக பாடசாலை மாணவர்களுக்காக மட்டுமே இந்த குளிசைகள் தயாரிக்கப்பட்டிருப்பதாக எல்லாமே வந்து ஊடகங்களை நீங்கள் எல்லாருமே பார்த்த விஷயம் தான். நான் மட்டுமில்லை, நீங்களும் எல்லாம் பொது வழிகளில் பார்த்துருப்பீங்க. அவ்வளவுக்கு எங்களுடைய வடபகுதியில் போதை வஸ்துக்கு அடிமையாகி இருக்கிற எங்களுடைய அடுத்த சந்ததியினர் எங்கேயோ ஒரு சிலர் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் நல்லவர்களாக இருந்தாலும் மிகுதி பேர் எல்லாரையுமே வந்து பணம் படைத்தவர், பணம் இல்லாதவர், ஏழைகள் அப்படின்ற எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் இந்த போதை வஸ்துக்கு அடிமையான இளைஞர் சமுதாயம் தான் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அண்மையில் கூட நான் இந்த பகிர் சொல்லியிருந்தேன். அதாவது சாவகச்சேரியில் ஒரு பெண் போதை வஸ்து பாவிப்பதற்கு பணம் இல்லாமல் தன்னைத்தானே தீட்டு கொண்டமை எல்லாருமே தெரிஞ்ச விஷயங்கள் அந்த அளவுக்கு வந்து இருக்கிறது. தெரிஞ்ச விஷயங்கள் வெளியில் பல இருக்கின்றன, தெரியாத விஷயங்கள் இன்னும் எவ்வளோ வர இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்து நாங்கள் அடுத்த சந்ததியை நல்ல ஒரு சந்ததியாக உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் எல்லோருமே சேர்ந்து இணைந்து பயணிக்க வேண்டும். இதில் இன்னொரு விஷயத்தை ராமநாதன் archchuna அவர்கள் சொன்ன விஷயம்தான். அதாவது தான் இப்போ இருக்கிற என்பிபி அரசாங்கத்தோடு சேர்ந்து இந்த போதை வஸ்தை ஒழிப்பது அல்லது ஊழல் இல்லாத நாட்டை உருவாக்குவதற்கு தானும் அவ்வளவுக்கு அவ்வளவு தன்னால் முடிஞ்ச உதவிகள் அல்லது ஆதரவுகளை வழங்குவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தான். ஆனால் என்பிபி அரசாங்கம் இப்படி ஒரு பா பாதையில் போய்க்கொண்டு இன்னொரு பக்கம் வந்து எங்களுடைய தமிழ் மக்களினுடைய இனவழிப்பு சம்பந்தமான விஷயங்களை வந்து மூடி மறைக்கிறது அல்லது வந்து அவற்றை கடந்து போவதற்கு பார்க்கிறது, அந்த விஷயங்களில் தான் வந்து ச அவர்களோடு ஒத்து போக மாட்டேன் அப்படின்ற விஷயத்தை ராமநாதன் archchuna அவர்கள் பொது வழியில் சொன்னது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆக யார் தமிழ் மக்களுக்கு நல்லது செய்கிறார்களோ அவர் வழிகளின் பின்னே நாங்கள் பயணிக்க வேண்டியது எங்களுடைய கடப்பாடு. அதுக்கப்புறமாக ஒவ்வொரு தேர்தலும் வருகின்ற பொழுது அவர் ஒரு ஒரு அரசியல்வாதி எங்களுக்கு நல்லது செய்யாத பட்சத்தில் அவரை வந்து நாங்கள் வாக்கு மக்கள் வாக்களிக்கிற மக்கள் வாக்களித்து இவர் வேணுமா இவர் வேணுமான்னு முடிவெடுக்கிறது மக்களாகிய உங்களுடைய கைகளில் இருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் சொல்கிறதுல தவறுகள் பிழைகள் இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் அதை வந்து என்னோட சுட்டி காட்டுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.